கிழக்கு மரியாதானவரத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு இருமல் ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு. போய் ஸ்கேன் பண்ணி விலகலை. இங்கே வந்து வேண்டினேன். இது 5வது வாரம் எனக்கு நல்லபடியாக இருக்குது. சந்தியாகப்பருக்கு நன்றி.
இங்கேருந்து வாங்கிட்டு போய் வச்சு வீட்டில் வச்ச எண்ணெய் டெய்லி பார்த்தோம்னா நல்லா அப்படியே மூடி அப்படியே மூடி தான் இருக்கும். ஆனால் வழிஞ்சு கீழே வந்து அப்படியே இருக்கும். அப்படியே பறந்து அந்த இடத்துலலாம் சுற்றி பார்த்தோம்னா அப்படியே நல்லா பறந்து அப்படியே விழுந்து தினம் அப்படியே இருக்கும். நான் அந்த எண்ணெயை தான் எடுத்து எடுத்து தினம் தேய்ப்பேன். தேய்ச்சாலும் அந்த எண்ணெய் அந்த பாட்டிலில் இருக்கிறது குறையிறது இல்லை. ஆனால் டெய்லி அது மாதிரி இருக்குது. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. சந்தியாகப்பருக்கு நன்றி.
வேலூர் மாவட்டம் போக்குடியில் வாசிக்கிறோம். எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு 5 நாள் என்னால் சுத்தமாக தலையை தூக்க வைக்கல. நரம்பு வியாதியாக என்னான்னு தெரிலன்னு ரத்தம் சுகர் போய் பார்த்தேன். ஒன்று கூட சந்தியாகப்பர் இல்லை. அதனால் அப்புறம் எங்கள் ஊர் பாப்பா ஒரு ஜான்சின பொண்ணு எங்களுக்கு எண்ணெயும் தீர்த்தமும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை தடவிக்கிட்டே சந்தியாகப்பரே உங்களுக்கு வந்து சாட்சி சொல்கிறேன், நான் எந்திரிச்சு நடக்கணுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். சந்தியாகப்பர் எனக்கு நல்லபடியாக 5 நாளையில் நல்லபடியாக ஆச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் பிரகரை எம் குழந்தை தெரசா. எனக்கு கால் வலி, இது ரத்த மூலம்லாம் நிறையா இருந்தது. நானும் ஆஸ்பத்திரிக்கெலாம் போனேன், நல்லபடியாக ஆகலை. ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்தது. மதுரை மீனாட்சி மிஷனில் போய் அங்கே ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னாங்க. இப்போ எனக்கு நல்ல குணமாயிடுச்சு. புனித சந்தியாகப்பருக்கு ரொம்ப நன்றி.
மங்கராமப்பட்டிலேருந்து வரேன். என் பையனுக்கு வந்து 7 வயசாகுது. அவனுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி காதில் ரொம்ப சளி பிடிச்சி காதுலேருந்து சளம் மாதிரி அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போய் கேட்டதுக்கு காதுக்கும் மூக்குக்கு வர்றதுல வந்து ஓட்டையாக இருக்குது, நமக்கு வந்து அடைச்சிருக்குமா அப்படின்ட்டு டாக்டர் சொன்னாங்க. இப்படியே விட்டால் காது வந்து கேட்காம போயிருமா, அப்படியே விடக்கூடாது அப்படின்ட்டு டாக்டர் சொல்லட்டி நானும் ரொம்ப பயந்துட்டேன். நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டையும் நான் எப்படி சொல்கிறேனோ அது மாதிரி நடந்துக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து ஆனால் வாரம் வாரம் 5 வாரம் போய்கிட்டே இருந்தேன். இன்னமும் இன்னும் சரியாகாமல் இருக்குது, ஏம்மா இப்படி ஆக்கி வச்சிருக்கிற அப்படின்னு. நான் ஒன்றுமே செய்யலை, அவனும் நல்லா தான் இருக்கேன், ஏன் தெரியலைங்க சார் அப்படின்ட்டு நானும் சொன்னதுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்புறம் 5வது வாரம் முடிச்சு அப்புறம் அந்த கொடுத்த டானிக்கை அந்த காதுக்குற மருந்து எதையுமே நான் விடவே இல்லை என் பையனுக்கு. அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே சந்தியாகப்பர் மேலே நம்பிக்கை வச்சு அவரோட திரு எண்ணெயை தான் என் பையன் காதில் ஊற்றினேன், வேறு எந்த மருந்து எதுவுமே ஊற்றலை. அடுத்து 6வது வாரம் முடிச்சு 7வது வாரம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கும்போது அந்த அடைப்பு எல்லாமே அடைச்சி ஃபுல்லாகவே சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க.
உலகம்பட்டி வடக்கூர்லேருந்து வர்றேன். போன வாரம் எங்கள் பாப்பாவுக்கு ஆஸ்பத்திரியில் கிட்னியில் கல்லும் பக்கத்தில் கல் இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் சந்தியாப்பட்ட வேண்டினேன். 3 நாள் குளுக்கோஸ் ஏற்றி அது நல்லபடியாக கல் வெளியேறிடுச்சு அப்படின்னு கல்லே இல்லைன்னு சொன்னாக்க நான் சாட்சி சொல்ல வேண்டியிருந்தேன். அதே மாதிரி 3 நாள் கழித்து திருப்பி ஸ்கேன் பண்ணி பார்க்கையில கல் இல்லைன்னு சொன்னாங்க. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. அதே மாதிரி எங்கள் ரெண்டாவது பாப்பாவுக்கு மொதல் பிள்ளை அபார்ஷன் ஆயிடுச்சு, ப்ரெஷர் அதிகமானதால். இப்போ அந்த பிள்ளைக்கு சந்தியாப்பர் குழந்தைய பாக்கியத்தை கொடுத்து இப்போ 8 மாதமாக இருக்கான். கோடான கோடி நன்றி சந்தியாகப்பர்.
நான் மாங்கரமாப்பட்டியிலேருந்து வர்றேன். என் பொண்ணுக்கு கொஞ்ச நாளாக கிட்னி பிரச்சனை இருந்துச்சு. கிட்னியில் பிரச்சனை வீக்கமாக இருக்கவுமே ஹாஸ்பிட்டல் போனால் இதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் இல்லைம்மா, அந்த பிள்ளைய சரி பண்ணிக்கணும் அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த 2-3 வாரமாக வலி இருக்கவுமே ஹாஸ்பிட்டல் போனால் திருப்பி ஸ்கேன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லவுமே எனக்கு பயமாயிடுச்சு, திருப்பி பிரச்சனை வந்துருச்சோ அப்படின்ட்டு. சந்தியாப்பட்ட வேண்டிட்டு ஸ்கேன் பண்ண உள்ளே போயிட்டு வந்தாப்புல திருப்பி ரிப்போர்ட்டை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட காமிச்சோன்னுமே அந்த வீக்கம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றிகள்.
என் பேர் ஸ்டெல்லா, நான் திருப்பூர்லேருந்து வரேன். என் பேர் ஸ்டெல்லா, நான் திருப்பூர்லேருந்து வரேன். எங்கள் பொண்ணு MBBS டாக்டருக்கு படிச்சுட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் லீவுக்கு வந்ததும் என்னால் ஃபீஸ் கட்ட முடியல, மறுபடியும் அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலைனால இந்த வருஷம் என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சந்தியாகப்பர் கோயிலை கேள்விப்பட்டு நாங்கள் இங்கே வந்தோம். 5 வாரம். மறுபடியும் என் பொண்ணு வந்து இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெளிநாடு படிப்புக்காக மறுபடியும் போகுது. இந்த உதவி செஞ்ச சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் பமிலா. நான் தாராபுரத்துலேருந்து வர்றேன். போன மாதம் 3ஆம் தேதி ஒரு மேரேஜுக்கு நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ என் பொண்ணு 2 பவுன் செயினை தொலைச்சிட்டா. காலையில் 9 மணிக்கு தொலைச்சது, மத்தியானம் 1 மணி வரைக்கும் அவங்க ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருந்துச்சு. நான் வந்து சந்தியாபுரத்தை வேண்டிட்டு இருந்தேன். சந்தியாபுரம் எப்படியாவது அந்த செயினை திருப்பி கொடுத்துருங்க, நான் குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு. அந்த செயின் அவங்க ஆஃபீஸ் முன்னாடியே ஒரு அம்மா கூட உட்காந்துருந்தாங்க. ஆனால் அதை யாருமே எடுக்காமல் அந்த இடத்துலையே அப்படியே இருந்துச்சு. கரெக்டாக நான் வேண்டி முடித்த உடனே என் பொண்ணு ஃபோன் பண்ணி, அம்மா செயின் கிடச்சிருச்சம்மா அப்படின்னு சொன்னால், நான் சந்தியாபுரே நான் வந்து உங்களுக்கு சாட்சியாக நிற்பேன் சந்தியாபுரேன்னு சொல்லிட்டு வந்தேன். சந்தியாபுருக்கு கோடி நன்றி.
நாங்கள் திண்டுக்கல் மேட்டுப்பட்டியிலேருந்து வரோம். என் பேர் ஆரோக்கிய சாந்தி. ஃபஸ்ட்டு என் மகன் வந்து சந்தியாபுர ஆசீர்வாதத்தில் தான் பிறந்தான். இப்போ பாப்பா வந்து கடைசி அவன் இருந்த மாதம் இருந்தப்பையும் சுகர் ப்ரெஷர் இருந்துச்சு. நாங்கள் வேண்டிட்டு போனோம். நார்மல் ஆகி ஆப்ரேஷன் தான். அந்த பாப்பாவுக்கு வந்து அதே மாதிரியே வந்துருச்சு. அப்போ சொன்னாங்க, உடல் உறுப்பு ஏதாவது ஒரு இதாக குறைபாடாக இருக்கும், உங்களால் வளர்க்க முடியுமா பார்த்துக்கங்க, இல்லைன்னா இந்த குழந்தைய கலைச்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் முழு மனசாக சரின்னு ஆஸ்பத்திரிக்கு அழைக்கிற அளவுக்குலாம் போயிட்டோம். அங்கே போனால் 2 டாக்டர் வந்து செய்ய மாட்டேங்கிட்டாங்க. உங்களுக்கு முதலே ப்ரெஷர் சுகர் தானே இருந்துச்சு, நீங்கள் உங்கள் கடவுளை வந்து வேண்டிக்கங்க, அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னாங்க. அப்போ யதார்த்தமாக இங்கே தீக்கல இருக்க அந்த அண்ணன் வந்து அவங்க வந்திருந்தாங்க ஜிஹெச்சுக்கு, தாவீது அண்ணே. அவங்க சொன்னாங்க, ஏக்கா சந்தியாப்பா இருக்காருல்ல, நீ ஏக்கா அழுகுற, ஒன்றும் வராது, நீ ஒன்றுமே செய்யாதக்கா, 4வது மாதம் ஸ்கேனில் பார்த்துக்கலாங்க்கா அப்படின்னாங்க. நான் வாரம் வாரம் வந்து சந்தியாப்பட்ட வந்து முறையிட்டேன். அப்பா இது நீ கொடுத்த பிச்சை, இதோட உடல் உறுப்பு எதாக இருந்தாலும் அது உன்னோட பொறுப்புப்பா, அதை நல்லபடியாக ஆக்கி கொடுத்தா வந்து சாட்சியாக வந்து நிற்பேன்ப்பான்னு சொல்லி சொன்னேன். அடுத்து டெலிவரி இப்போ குழந்தை வந்து தண்ணியை குடிச்சிருச்சுன்ட்டாங்க, நீர்ச்சத்து அதிகமாக இருக்குன்ட்டாங்க. திரும்பி ஐசியூ வார்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ ஃபாதர்கிட்ட டெலிவரி போகிறப்பையும் ஃபோன் பண்ணி சொன்னோம். ஃபாதர் திரு எண்ணெயும் தீர்த்தமும் கொடுத்தாங்க. அந்த எண்ணெயை தான் திரும்பி போய் ஐசியூ வார்டில் அந்த குழந்தைக்கு வந்து நான் பூசி விட்டு வந்தேன். அந்த குழந்தை என் கையில் கிடைக்கணும்ப்பான்னு வேண்டிட்டு வந்தேன். அடுத்த நாளே அந்த குழந்தை வந்து என் கைக்கு கிடச்சிருச்சு. புனித சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.